ஸோ ஃப்ரெண்ட்ஸ், சங்கீதம் 1வது அதிகாரம் கடைசி வசனத்துல பார்த்தீங்கன்னா, கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும் அப்படின்ட்டு அந்த 1வது அதிகாரம் முடியும். கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறாராம். உங்க லைஃப் எப்படி இருக்கு? நாம நாளைக்கு என்ன பண்ண போறோம்? நம்ம ஃபியூச்சர் என்ன? ஏன்னா எனக்கு ஒரு அழைப்பு இருக்குன்னு எனக்கு தெரியும், ஆனா அதை எப்படி நிறைவேற்றணும்னு எனக்கு தெரியல. இப்படி நம்ம லைஃப்பை குறித்து நம்மளுக்கு என்னெல்லாம் யோசனை இருக்கோ, ஆனால் நம்மளுக்கு நிறைய தாட்ஸ் இருக்கும், பிளான் இருக்கும். பட் அதை எப்படி ஃபுல்ஃபில் பண்ண போகிறோம், அது எப்படி போய் முடியும் அப்படிங்கிற நிச்சயம் வந்து நமக்கு தெரியாது. ஆனால் இந்த வசனத்துல கர்த்தர் நமக்கு கொடுக்குற பெரிய தைரியம் என்னன்னா, கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறாராம். இப்போ மோசே, தாவீது, இப்படி வேதத்துல முக்கியமான பரிசுத்தவான்கள் எல்லாருடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்களேன். ஒரு வனாந்திரம் இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்ப தாவீதை வந்து அபிஷேகம் பண்ணியாச்சு, சாமுவேல் மூலமாக அபிஷேகம் பண்ணிட்டார். இனி இஸ்ரவேலை ஆளப்போகிற ராஜா நீர் தான் அப்படின்னு அபிஷேகம் பண்ணிட்டார். தாவீது அது வரைக்கும் எப்படிப்பட்ட ஒரு சிறுவராக இருக்கிறார் அப்படின்னா, ஆடு மேய்க்கிற ஒரு சிறுவராக இருக்கிறார். அடுத்த நாளே அவருக்கு வந்து சவுல டபார்னு இறக்கிட்டே இல்லை, சவுல ஒரு யுத்தத்துல மடிய வச்சுட்டு தாவீதை அடுத்த நாளே தேவன் அரசனாகவே கொண்டு வந்துட்டாருன்னு வைங்களேன். தாவீதுக்கு என்ன தெரியும்? தாவீதுக்கு வீடு விட்டா ஆடை கொண்டு போய் அந்த மலைகளுக்கு மத்தியில போய் மேய்க்க தெரியும், திரும்ப கொண்டு வந்து மந்தையில அடைக்க தெரியும். இது ரெண்டு காரியத்தை தவிர தாவீதை அவங்க சில வேலைகளுக்காக பயன்படுத்தினாங்களே ஒழிய தாவீது மித்த காரியங்கள் எல்லாம் ஈடுபடவே இல்லை. அடுத்த நாளே ஒருவேளை தாவீதை அரசனாக மாற்றி இருந்தா என்ன ஆகும்? தாவீதுக்கு அனந்த ஞானம் இருக்காது, மனுஷங்களை படிக்க அவருக்கு தெரியாது, எப்படி நடக்கணும்னு தெரியாது, ஒரு யுத்தத்துக்கு எப்படிப்பட்ட திங்கிங் வேணும், அதுக்கான எப்படிப்பட்ட வரைமுறை வேணும், யுத்த வீரர்களை எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும், சேனை தலைவர் எப்படி இருக்கணும், இப்படி எந்த அறிவுமே தாவீதுக்கு இருக்காது. அடுத்த நாளே தாவீதை அரசராக மாற்றி இருந்தார். இத்தனைக்கும் தன் இருதயத்திற்கு ஏற்றவர் யாருன்னா தாவீது தான். இருதயத்திற்கு ஏற்றவரை கூட அடுத்த நாளே அவரை என்ன செய்ய முடியாது, உயர்த்தி வைக்க முடியாது. இந்த 14 வருஷம் 13 வருஷம் தாவீது ஓடுறாரு பாருங்க, சவுலு துரத்த துரத்த ஓடுறாரு பாருங்க. இந்த ஓட்டத்துல தாவீது நிறைய மனுஷங்களை பார்த்தார், நிறைய மனுஷங்களை சம்பாதிச்சார். ஒரு யுத்தம்னா எப்படின்னுங்கிறத புரிஞ்சுக்கிட்டார். ஒரு ராஜா ஒருத்தரை மடங்கடிக்கல், ஒருத்தரை பிடிக்க என்னென்ன யுக்தியெல்லாம் பயன்படுத்துவார்னு தெரிஞ்சுக்கிட்டார். ஒரு எதிரிக்கிட்ட இருந்து எப்படி தன்னை தற்காத்து கொள்ளணும்னு தெரிஞ்சுக்கிட்டார். இந்த சூழ்நிலையிலும் தேவனுக்கு எப்படி உண்மையா இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. நான் அடுத்த கட்டத்துக்கு உயர்வதற்கு கர்த்தர் ஒருவர் தான் துணைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டார். அந்த தன்னுடைய எல்லா பொருட்களையும், மனைவி பிள்ளைகள்னு எல்லாரையும் அமலேக்கியர் வந்து வாரி கொண்டு போகும்போது கூட இருந்த எல்லா ஜனங்களும் தாவீதை கல்லெறியும்படியாக தாவீதுக்கு எதிரடையாக நின்னாங்க. ஒரு ராஜாவை எல்லாரும் எதிர்க்கும் போது, தேசமே ராஜாவை எதிர்க்கும் போது, இல்ல ராஜாவுடைய முடிவு தப்பாக மாறும்போது எப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலை ராஜாவுக்கு எதிராக வரும், அப்போ எப்படிப்பட்ட மனநிலையோட அந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற நாலேஜ் கூட அந்த சிச்சுவேஷன்ல தேவன் தாவீதை ராஜாவாக்குறதுக்கு முன்னாடி எல்லா சிச்சுவேஷன்லயும் கொண்டு போய் தாவீதை பழக்கினார். அதனால தான் ராஜாவானதுக்கு அப்புறம் தாவீது ராஜாவாக உயர்த்தவும் பட்டாரு. ராஜாவாகிய தாவீது நம் தேவாதி தேவனாகிய கர்த்தரை உயர்த்தும் மகிமைக்குரியவராகவும் இருந்தார். ஒருவேளை அவர் அபிஷேகம் பண்ணப்பட்ட அடுத்த நாளே தாவீதை ராஜாவாக மாற்றி இருந்தா தாவீது வெட்கப்பட்டு போயிருப்பாரு. அவரை ராஜாவாக உயர்த்தின தேவனுடைய நாமமும் மகிமைப்படாமல் போயிருக்கும். மோசேயுடைய வாழ்க்கையிலே அப்படித்தான். நீங்க வந்து சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோடைய வாழ்க்கையிலே அப்படித்தான். கர்த்தர் நம்மளுடைய எல்லா வழிகளின் மத்தியிலும் நம்மளை ஒரு காரியத்திற்காக உருவாக்கி கொண்டே வருகிறார். நீங்க கூட உங்க லைஃபை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு காரியத்திற்காக உங்களை உருவாக்கி கொண்டே இருந்திருப்பார். உங்களுக்கு தெரியாது, ஒருவேளை அது மல்டிபிள் குவாலிட்டி தேவைப்படுகிற ஒரு காரியமாக இருக்கலாம். அதனால உங்களை மனுஷங்க கிட்ட பொருளாதார ரீதியா, சரீர உபாதை ரீதியா, ஆவிக்குரியவர்களே உங்களை எதிராக பேசுகிற ரீதியான்னு நிறைய காரியங்களை தேவன் உங்களை உருவாக்கி இருக்கலாம். எனக்கு ஏன் இப்படி நடக்குது, உண்மையா தேவனை பின்பற்றுகிற எனக்கு ஏன் இப்படி நடக்குது, கர்த்தரை அறியாதவர்கள் வாழ்க்கை நல்லா இருக்கே அப்படின்னு நீங்க நினைக்கும் போது உங்களை தேவன் உருவாக்குகிறார் என்ற உண்மை நமக்கு அநேக வேளையில புடிபடாததுனாலதான் ரொம்ப சோர்ந்து போய் பலவீனப்பட்டு போகிறோம். தாவீது ராஜா பாருங்க, அந்த வருஷங்கள் எல்லாம் சவுலால துறக்கப்பட்ட வருஷங்கள் எல்லாம் பெரிய மன மடிவுதான். ஆனா ராஜாவாக மாறினதுக்கு அப்புறம் அவருக்குள்ள ஒரு பலன் இருந்தது, ஒரு ஞானம் இருந்தது. எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி ராஜ்யத்தை ஆளணும், எப்படி மனுஷங்களை உருவாக்கணும், எப்படி மனுஷங்களை நடத்தணும் அப்படிங்கிற ஞானம் இருந்தது. அந்த ஞானத்திற்காகவே, அந்த பலத்திற்காகவே, அந்த குணத்திற்காகவே அவரை நடத்தப்பட்டது போல நம்மளே தேவன் நடத்துகிறார். சில பிரச்சனைய வாழ்க்கையில மறுபடியும் மறுபடியும் வந்துகிட்டே இருக்கே அப்படின்னு நம்ம நினைப்போம். ஏன்னா ஏற்கனவே உள்ள பிரச்சனையில நம்ம லேர்ன் பண்ணல, அதனால திரும்பவும் அந்த பிரச்சனையை நமக்கு கொடுக்க வேண்டியதா போச்சு. நீங்க நம்ம அன்னாள் எடுத்து பாருங்க, பெலிலாளுக்கு 10 பிள்ளை பிறக்கிற வரைக்கும் தான் தன்னை அவங்க அவமானமா பாக்குறா, அவ மூலமாக எனக்கு ஒரு குறைவு ஏற்படுது அப்படிங்கிறத அவங்க 10 முறையும் என்ன செய்யல, ஒரு பெரிய பொருட்டாக இல்ல அது ரொம்ப பெரிய பாதிப்பா அவங்களுக்குள்ள ஏற்படுத்தவே இல்லை. முத பிள்ளை பிறக்கும் போது பெலிலாளுடைய நடவடிக்கை மாறும்போது சுற்றி இருக்கிறவங்க பேசும்போது பரவாயில்ல எனக்கு தேவன் கொடுப்பாருன்னு காத்திருந்தார். ரெண்டாவது பிள்ளை பிறக்கும் போதும் இதே மாதிரி சூழ்நிலை, பெலிலாளுடைய குணங்கள் மாறி மாறி அன்னாளை ரொம்ப மோசமாக நடத்தும் போதுதான் அன்னாளுக்கு பிடிபடுது, இந்த 10 பிள்ளைகள் பிறக்கும் வரைக்கும் தான் ஒரு அவமான பாதையில நடத்தப்பட்டோம் அப்படின்னு. அதனாலதான் அதுக்கப்புறம் ஒரு பெரிய வலிக்கு அப்புறம் அன்னாள் வந்து முடிவு பண்றாங்க, இதுக்கப்புறம் நான் அமைதியா இருக்கக்கூடாது, நான் கர்த்தர்ட்ட ஜெபிக்கணும்னு. ஏன் இந்த பிரச்சனை 10 முறைக்கு மேல அன்னாளுக்கு தொடர்ந்ததுன்னா, ஒவ்வொரு முறையும் இந்த பிரச்சனையுடைய சீரியஸ்னஸ் அன்னாளுக்கும் அவங்களுக்கு வந்து தெரியல. இல்ல அந்த காலகட்டம் நம்ம தேவன் என்னை உந்து தள்ளுகிறாருங்கிற அந்த ரியலைசேஷன் அவங்களுக்கு இல்லாம போச்சு. நம்மளுக்கும் அப்படித்தான். ஏன் மறுபடியும் மறுபடியும் ஒரே பிரச்சனை வருதுன்னா, அந்த பழைய பிரச்சனையிலேயே நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியதை கற்றுக்கொள்ளாததுனாலதான் மறுபடியும் மறுபடியும் நம்மளை ஸ்ட்ராங்காக்க வேண்டிய சூழ்நிலை வருது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, நம் கைகளை போருக்கும் நம் விரல்களை யுத்தத்திற்கும் பயிற்றுவிக்கிற தேவன் நம்மளை யுத்த வீரனாக மாற்றுவதற்காகவே தேவன் இந்த போராட்டத்திற்குள்ளெல்லாம் நம்மளை கூட்டி கொண்டு வந்து, எப்படியாவது என் பிள்ளை பலப்பற்றணும், என் பிள்ளை நிமிர்ந்து நின்றணும், என் பிள்ளை யார் முன்னாடி தலைக்கு விழுந்து நிற்க கூடாதுன்னு தேவன் நம் வழியை அறிந்தவராக நடத்துகிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கானான் போகணும்னு தெரியும், ஆனா கானானுக்கு எப்படி போகணும்னே தெரியாது. அதனால மேகஸ்தம்பமாக அக்னிஸ்தம்பமாக கர்த்தர் கூடவே இருந்து நடத்தினார். எத்தனை வருஷம் நடத்தினாரு? அவங்க முறுமுறுத்த போதும், அவங்க கர்த்தருக்கு விரோதமாக பேசின போதும், அவங்க தேவனை விட்டுட்டு சிலைகளை வழிபடும் போது கூட அவங்கள தண்டிச்சாலும் கர்த்தர் கூடவே இருந்து அவங்கள வழி நடத்தினார். ஏன்னா அவர் தன்னுடைய ஜனங்களின் வழியை அறிந்திருக்கிறவராக இருக்கிறார். இப்ப சொல்லுவோம், நம்ம வாழ்க்கையின் அடுத்த கட்டம் என்னங்கிறத கர்த்தர் அறியாமலே நம்மளை இந்த பாதையில நடத்துகிறார். நம்மளுடைய எதிர்காலத்தை குறிச்சு நமக்கு இருக்கிற பயத்தை விட நம்ம எதிர்காலம் எப்படிப்பட்ட நன்மைக்கு எதுவாக இருக்கணும்னு கர்த்தர் அறிஞ்சிருக்கிறார். அதனாலதான் இன்னமும் விசுவாசத்தோட கர்த்தர் கண்டிப்பா நமக்கு நல்லது செய்வாருங்கிற நம்பிக்கையோட தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறோம். சோர்ந்து போக வேண்டாம், பலவீனப்பட வேண்டாம். ஏன்னா நம்ம எதிர்காலத்தை அறிந்த தேவன் அந்த எதிர்காலத்துல நமக்கு என்னெல்லாம் தேவைங்கிறத நிகழ்காலத்திலேயே நம்மளுக்கு பயிற்றுவித்து நம்மளை உருவாக்குகிறவராக இருக்கிறார். திடம் கொள்ளுவோம், கர்த்தர் நம் பாதையை அறிந்திருக்கிறார். என் பாதை எனக்கு தெரியணுங்கிற அவசியம் இல்லை, என் பாதை என் கர்த்தருக்கு தெரியும். அதை அறிந்த தேவன் ஏன் கூட இருக்காரா, அதுதான் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். உங்களை நடத்துகிற தேவன் உங்களோடு இருந்தா எதிர்காலத்தை குறித்த பயம் இல்லாமல் தொடர்ந்து நடங்க. தாவீதுக்கு மோசேக்கு நன்மை செய்த தேவன் நமக்கும் நன்மை செய்வார். God bless you.